சமுதாயத்தில் இமாம்கள் முஅத்தின்கள் என்ற ஒரு கண்ணியமான படைப்பு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இந்த மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கின்ற இமாம்கள், மஸ்ஜிதுகளை மஸ்ஜிதுகளுக்கு எமக்கு தொழுவித்து தரக்கூடிய நம் குழந்தைகளுக்கு சிறார்களுக்கு குர்ஆன் மத்ரஸா செய்கின்ற இமாம்கள், அதே நேரம் நம்முடைய மஸ்ஜிதை கூட்டி பெருக்குகின்ற முஅத்தின்கள். இலங்கை திருநாட்டில மிக முக்கியமான கோடீஸ்வரர்கள் வாழுகின்ற ஊர் அந்த ஊர். ஊரை சொல்லலை நான். போய் நேர காலத்தில் போனேனா நல்ல ஒரு மனுஷன் வந்து உட்கார்ந்து முஅத்தின் பேசிக்கொண்டிருக்கிறார். உங்களோட சம்பளம் எவ்வளோ? எட்டாயிரம் ரூபா சம்பளம் மௌலவி. எட்டாயிரம் ரூபா சம்பளம் மௌலவி. இந்த எட்டாயிரத்துக்குள்ளதான் என் ரெண்டு புள்ள படிக்கிறாங்க, என் மனைவி, நான் சீனி நோயாளி. எப்படி இருக்குது? இமாமை பேட்டி காண்றேன், இமாமோட பேச நான் எப்படியும் கேட்பேன் பொதுவாக. எனக்கு இருபதாயிரம் ரூபாக்குள்ள ஒரு சம்பளம் கிடைக்குது மௌலவி, இருபதாயிரம் ரூபாக்குள்ள ஒரு சம்பளம் கிடைக்குது. சகோதரர்களே, அல்லாஹ் அருள் அல்லாஹ் அருள் செய்த சிலர் சிந்திக்கின்ற சில உள்ளங்கள் மட்டும் உதவி செய்வாங்க. கத்தம் இல்லை, பாத்தியா இல்லை, கந்திரி இல்லை, மௌலூது இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த வருமானமும் இல்லை, துவா கூடு இல்லை, இஸ்மஸ்மா இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் கேட்கிறேன், மஸ்ஜிதுகளை இருக்கின்ற இந்த இமாம்கள், ஒரு இடத்துக்கு போனேன் மௌலவி, வெளியிலிருந்து வார மௌலவிமார்களுக்கெல்லாம் அள்ளி கொடுப்பாங்க. எனக்கு இந்த சம்பளம் பதினையாயிரம் ரூபான்னு சொன்னால் இன்னும் பதினையாயிரத்துக்கு கூட்டி முப்பதாயிரம் ரூபாய் எனக்கு தருவாங்க. கடைசா நோம்புல வந்துட்டு போன அவருக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபா சேர்த்து கொடுத்தாங்க, மூணு லட்சம் ரூபா சேர்த்து கொடுத்தாங்க. எனக்கு எவ்வளோ? பதினையாயிரம் ரூபா சம்பளத்தை இன்னும் ஒரு பதினையாயிரம் முப்பதாயிரம் ரூபா, இன்னும் ரெண்டு ஒரு ஹாஜியாயிரம் ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா கிடைச்சா எப்படி ஒரு நாற்பது நாற்பது ஐம்பதுக்குள்ள ஒரு வருமானம் தான். நான் சொல்ல வாரேன்னு தெரியுமா, இமாம்கள் பிச்சைக்காரர்கள் அல்ல. மஸ்ஜிதுகளில் இருக்கின்ற இமாம்கள் கண்ணியமானவர்கள், மஸ்ஜிதில் இருக்கின்ற முஅத்தின்கள் கண்ணியமானவர்கள், கௌரவமான பிச்சைக்காரர்கள் தெரியுமா? யஹ்சபுஹுமுல் ஜாஹில் அக்னியா மின தாஃபுஃப், யஹ்சபுஹுமுல் ஜாஹில் அக்னியா மின தாஃபுஃப். பரோபகார தன்மை, வெக்கம், வெளியில கேட்டா இவ்வளவு கண்ணியமான கேட்கிறாரே என்று நினைப்பாங்க. அந்த கண்ணியமான கேட்டுட்டா சரியில்லையே என்று நினைக்கிற அளவில் இருப்பவர்கள். யஹ்சபு ஜாஹில், சமூகத்தில் இருக்க மோடையர்கள் நினைப்பாங்களாம், அவருக்கு என்னப்பா எப்போது வசதியாக இருக்கிறா தெரியுமா, அவருக்கு என்ன அப்படி இப்படி நினைப்பார்கள். மின தாஃபுஃப், கேட்காம இருக்கிற அந்த தன்மையால் சமுதாயத்துக்கு பெரியவர்கள் நினைப்பார்கள், நல்ல வசதியோடு இருப்பார்கள் நினைப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்றான், அவங்களை நீங்க அடையாளங்களை கொண்டு அடையாளம், அவங்களோட முகங்கள், அவங்க நடத்தைகள், அவங்களோட செயற்பாடுகளை கொண்டு அடையாளம் காணுங்கள். சகோதரர்களே, கொள்கையை பேசுகின்ற மஸ்ஜிதுகள்ல, கொள்கையை பேசுகின்ற மஸ்ஜிதுகள்ல எப்படி வார போற எல்லாருமே ரெஸ்ட் ஆகுவாங்க. சில இடங்கள்ல வார போற எல்லாரும் வா மோளே மோதினுக்கு வாங்க என்ன கூட்டி கொண்டு வந்து அவங்க எனக்கா கௌரவம்னு சொல்லி நாங்களும் மீட்கிறேன், இதெல்லாம் கௌரவம் நினைக்கிறான் சமூகம் தெரியுமா? என் முன்னுக்கு கூட்டி கொண்டு கொஞ்சமா தலைவர் இது இது வந்து இப்படியான ஆட்கள் தலைமைத்துவத்துக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். தலைவர்களே, வந்து மிம்பரை இப்படி வலிச்சு காட்டி விளங்குதா இது உங்களுக்கு விளங்குதா? இது டஸ்டையா? என்ன சம்பளம் எடுக்கிறீங்க நீங்க?
சகோதரர்களே, அல்லாஹ்வோட மஸ்ஜிதப்பா, இதுக்குள்ள ஒரு பொம்பளை பள்ளியை கூட்டி பெருக்கி துப்புரப்படுத்திய பொம்பளை மரணித்து போய் அல்லாஹ்வுக்கு சொல்லாமல் அடக்கப்பட்ட ஜனாசா நபிகளார் போய் அந்த கபிரிஸ்தானத்தில் நின்று பிரார்த்தித்தார்கள் என்றால், இது முஅத்தினுக்கும் பள்ளி மௌலவிக்கும் உள்ளதல்ல. வார போற எல்லாரும் கிளீன் பண்ணு. மஸ்ஜிதுல டாய்லெட்டுக்கு போறியா, அவுஞ்சிருக்குதா, துப்புரம் இல்லாம இருக்குதா, இழுத்து மூடு, ஒரு பாலி தண்ணி அள்ளி அடிச்சு போட்டுடு, பிரஷ் எடுத்து தேய்ச்சி போட்டுடு, கௌரவத்தில் எந்த குறைவும் ஏற்படாது. அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் உன்னை சிறப்பிப்பான். சகோதரர்களே, ஒரு மனிதனை பொறுத்த மட்டுக்கும் எந்த அளவுக்கு தெரியுமா சகோதரர்களே, ஒரு மனிதனை பொறுத்த மட்டுக்கும் அவன் கட்டாயமாக மஸ்ஜிதுடைய மாண்புகளை அறிய வேண்டிய தேவையும், மஸ்ஜிதுக்குள்ள கண்ணியங்கள் அறிய வேண்டிய தேவையும், மஸ்ஜிதுகளில் இருக்கின்ற இமாம்கள் முஅத்தின்களுக்குரிய சிறப்புகள் அறிய வேண்டிய பொறுப்பும் இருக்குது. முஅத்தின் யாரு? அல் முஅத்தினூன் அத்வலு நாசி அனாகா. முஅத்தின்கள் அதான் சொல்கின்றவர்கள் மறுமை நாளையிலே கழுத்து உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்படின்டா உட்கார்ந்தால் கண்ணியமானவங்களாக இருப்பாங்க. அல்லாஹ்வோட மஸ்ஜிதுக்கு கூவி அழைக்கக்கூடியவர்கள், அதான் சொல்லக்கூடியவர்கள், இமாம்கள் அந்தஸ்துள்ளவர்கள். சவுதி அரேபியாவில எல்லாம் இமாம்கள் எப்படி கணிக்கப்படுறாங்க, முஅத்தின்கள் எப்படி கணிக்கப்படுறாங்க? ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, ஒரு முஸ்லீமை பொறுத்த மட்டுக்கும் ஒரு மூமினை பொறுத்த மட்டுக்கும் மஸ்ஜித் என்று வந்தால், இறையில்லம் என்று வந்தால் அது மிக கண்ணியமானது. அவருடைய இன்றைய நிலையோ மிக கவலையானது. கொள்கை பேசுகின்ற நாம் எங்களுடைய வீடுகளுக்குள்ளே, எங்களுடைய பொருளாதாரத்திலே, எங்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்து, எங்களுடைய சொத்துக்களிலே இருந்து முடியுமான வரைக்கும் காத்திரமான பங்களிப்புகளை நாம் செய்கின்ற சேவைகளிலே மிக உன்னதமான சேவையாக மஸ்ஜிதுகளை நிர்வகிப்பது, அதற்காக வேண்டி வாரி வழங்குவது, மஸ்ஜிதுகளை பராமரிப்பது, அல்லாஹ்வுடைய வீடு அல்லாஹ்வுடைய வீடு என்று வந்தால் அவருடைய மாண்பும் கண்ணியம் மிக உயர்ந்தது என்ற அடிப்படையிலே மஸ்ஜிதுகளை சிறந்த முறையில் பண்படுத்தி பக்குவப்படுத்தி நல்ல தர்பியத்துக்கள் கொடுத்து சிறந்த முறையில் இதனை கட்டி எழுப்பி பள்ளி வாயில்களுக்காக முடியுமான காத்திரமான பங்களிப்புகளை செய்து யாரெல்லாம் நிலுவையாக சந்தாக்கள் இருக்குதோ அதெல்லாம் அல்லாஹ்வுக்குள்ள கடன் மறந்துடாங்க. நீங்க மரணித்து போனாலும் கடன் மறந்துடாதங்க. நாங்கள் போட்டிருக்கிறோம் மஸ்ஜிது கொடுக்க வேண்டிய பொறுப்பு. மாதம் முடிய கொடுக்கிற தொகையை கூட்டி கொடுக்கறத யோசிங்க, குறைச்சி கொடுக்க யோசிக்காதங்க. இன்னும் கூட்டி கொடுத்தா அல்லாஹ் தருவான் என்ற எண்ணத்தை நம்பிக்கையை வைத்து மஸ்ஜிதுகளை வளம் பெறச் செய்து சிறப்பான மஸ்ஜிதுகளாக இந்த மஸ்ஜிதுகளை மாற்றி அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளுக்கு சொந்தக்காரர்களாக மாறி மரணிக்கக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் என்னை பெற்றவர்களுக்கும் உங்களை பெற்றவர்களுக்கும்.